ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோனா நான் வந்துட்டு தன்ஷிக்கு வந்து ரைட்டிங் டேபிள் வாங்கியிருக்கேன். அவள் எப்போலேருந்தே அம்மா எனக்கு ரைட்டிங் டேபிள் வேணுமான்னு கேட்டுகிட்டே இருந்தா. இன்றைக்கி வந்துட்டு நான் ஒர்க் போயிட்டு வந்தேன். வர வழியில் வந்துட்டு அங்கே விற்றுட்டு இருந்தாங்க. வரும்போது சரி பாப்பா கேட்டாலேன்னு சொல்லிட்டு ஞாபகம் வந்து நான் வாங்கிட்டேன். பாப்பாவுக்கு வந்துட்டு நான் இப்போ சர்ப்ரைஸ் பண்ண போகிறேன். பாப்பா வந்து ஸ்கூலில் இருக்கா. நான் ஸ்கூலில் வந்து கூட்டிகிட்டு அம்மா வீட்டில் தான் ரைட்டிங் டேபிள் வச்சுட்டு வந்திருக்கேன். நான் இப்போ வீட்டுக்கு போயிட்டு உங்களுக்கு அந்த வீடியோ எடுத்து காமிக்கிறேன். ஆமாம், அந்த ரைட்டிங் டேபிளோட ரேட்டு எவ்வளோ இருக்கும்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பாப்பா ஸ்கூல்லேருந்து கூட்டின்னு வந்துட்டேன். வாங்க பாப்பாவுக்கு வந்துட்டு சர்ப்ரைஸ் கொடுக்கலாம்.
ஒரு ஒரு சர்ப்ரைஸ் உனக்கு.
ரஞ்சிதா அம்மா வாங்கின்னு வந்திருக்காங்க.
நான் இல்ல, ரஞ்சிதா அம்மாவுக்கு thank you சொல்லு.
சர்ப்ரைஸ் ஆன மாதிரி தெரியல.
எனக்கு மோட்டோ பத்தலன்னா ரொம்ப பிடிக்கும்.
மோட்டு பட்லுவா பிடிக்கும் உனக்கு?
ம்.
மோட்டோ பத்தலையே வாங்கி கொடுத்துட்டாங்க. ரைடிங் ஒர்க்குக்கு வச்சு இப்படி ஏறுத்து நான் வந்து இப்படி இருக்கு, இப்படி ரைட் பண்ணிட்டு.
ம்.
தன்ஷியோட கிளாஸில் என்னோட ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து பர்த்டேன்னு சொல்லிட்டு சாக்லேட் கொடுத்துருந்தாங்களாம். தன்ஷி வந்து அந்த சாக்லேட் சாப்பிடாம அவங்க தங்கச்சிக்கிட்ட வந்து கொடுக்குறாங்க பாருங்கள். அப்புறம் வந்து பாப்பா வந்துட்டு அந்த ரைட்டிங் ஒர்க்கில் ஹோம் ஒர்க் பண்ணுறா பாருங்கள். பாப்பா வந்து ரொம்ப ஹாப்பி. பாப்பாவுக்கு வந்துட்டு இந்த கார்ட்டூன் ரொம்ப பிடிக்கும். Motu
Four U E ஆறா?
தன்ஷி, ரைட்டிங் டேபிள் பிடிச்சிருக்கா?
ஆ, ரொம்ப பிடிச்சிருக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
போயிட்டு.
Okay, bye bye. அம்மா வந்துட்டு அப்புறம் மூணு பேருக்கும் மூணு பசங்களுக்கும் அம்மா சுற்றி போட்டாங்க. ரொம்ப திருஷ்டி பாப்பாங்களுக்கு உடம்பு சரியில்லாத போயிட்டே இருக்கு அடிக்கடிக்கு. அதனால் வந்துட்டு அம்மா மூணு பேருங்களுக்கும் சுற்றி போட்டாங்க. நாங்கள் வீட்டுக்கு மூணு பொண்ணுங்க, எங்களுக்கு மூணு பொண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Bye bye.